மசாலா உதிராமல் மீன் பொரிக்கிறதுக்கு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த மீன் பொரிக்கிறதுக்கு நான் ஐல மீன் தான் எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு எந்த மீன் பிடிக்குமோ அந்த மீனில் வச்சு செஞ்சு பாருங்கள். பெரிய மீனை பொரிக்கிறதா இருந்தால் இந்த மாதிரி கீரல் போட்டு எடுத்துக்கோங்க. அப்போந்தான் மசாலாலாம் நல்லா ஊறி கிடைக்கும். மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன், மிளகாய் தூள் 1.5 டீஸ்பூன், நல்ல மிளகுத்தூள் அரை டீஸ்பூன், அரிசி மாவு 1 டீஸ்பூன், கார்ன்ஃப்ளோர் அரை டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு, கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். தேங்காய் எண்ணெயில் மீன் பொரிக்கும் போது மீனோட சுவை இன்னும் கூடுதலாக தெரியும். தேங்காய் எண்ணெய் ஃப்ளேவரே பிடிக்காதுன்னு நினச்சிங்கன்னா ரிஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் மீனை ஒன்று ஒன்றா போட்டுட்டேன். ஒரு பக்கம் வெந்ததும் மீனை திருப்பி போட்டுட்டேன். மீன் பொரிக்கிற மனம் இப்போவே செமையாக இருக்குது. நீங்கள் மீன் பொரிக்கிறதா இருந்தால் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.